Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வெளியில இருந்து பல சிக்கல்கள் வருது வந்து இயல்பு தான். ஆனா இப்போ கட்சிக்குள்ளேயே பல சிக்கல்கள் வருது. என்னடா இது, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் வந்து என்ன பண்ணாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம வந்து சந்திக்கணும். அது மாத்திரம் இல்லாம இந்த கூட்டணி ரொம்ப வலுவா இருக்குது நம்ம சொல்லிட்டோம், இன்னும் பல கட்சிகள் இந்த கூட்டணியில சேர்க்கணும். இப்படி நம்மளுடைய சிந்தனைகள், நம்முடைய வேலைகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே இதை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா எங்க இருந்து நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோமோ அந்த இடத்துல இருந்து தான்ப்பா நம்மளுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்ற ரேஞ்சில ஐயா எடப்பாடி பழனிசாமி உக்காஞ்சி ரொம்பவே என்ன பண்ணிட்டு குழம்பி போய் தள்ளி இருக்கிறாரு. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுதான். அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதும் பண்ணாங்க, அதிமுக வந்து சொழட்டி சொழட்டி என்ன பண்ணுது, அடிச்சுன்னு இருக்கு. ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. இந்த தேர்தலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு அதிமுக இருந்து யாரு போவா அப்படின்ற ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. அது மாத்திரம் இல்லாம கூட்டணி கட்சிகளான தேமுதிக ஒரு சீட்டு கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் பாஜக கேட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தது. இதன் மத்தியில ஐயா ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறாரு அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்தது. இதெல்லாம் சமாளிச்சு பாமகவே நம்ம சமாளிக்கணுமே அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, பிரச்சனைகளுக்கு மத்தியில வாழ்ந்துட்டு வந்தார். இப்ப என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா, பாஜக பிரச்சனை தீர்த்தாச்சு, பாமக பிரச்சனை தீர்த்தாச்சு, தேமுதிக பிரச்சனை கூட தீர்த்தாச்சு. ஆனா இப்போ யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பிரச்சனை இருந்ததுல அதிமுக குள்ள, இப்ப அதுதான் அவருக்கு பிரச்சனையா வந்து நிக்குது அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி நிக்கிறாரு. இன்பதுரையும் தனபாலையும் மாநிலங்களவை உறுப்பினரா தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க தான் வேட்பாளர் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுல இன்பதுரையை வந்து கூட அவங்க வந்து சீண்டவே இல்லை. ஆனா தனபால் இருக்கிறார்ல, அவரு இப்பதாங்க நீங்க தெரியும், அந்த பேரை வந்து அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் தனபால்ன்றவர் தெரியும். இதுக்கு முன்னாடி அவர் எங்க இருந்தாரு, என்ன பண்ணின்னு இருந்தாரு? கட்சிக்காக எடப்பாடி பழனிசாமிக்காக நாங்க எவ்வளவு தியாகத்தை பண்ணியிருக்கோம், எத்தனை பேர்கிட்ட அசிங்கப்பட்டிருக்கோம், எத்தனை பேர்கிட்ட கேவலப்பட்டிருக்கோம், எத்தனை தில்லுமுள்ளு வேலை எல்லாம் பண்ணிருப்போம், ஏங்க எத்தனை பேரை நாங்க பகையாளையா சமாளிச்சிருக்கோம். இந்த வேலையும் கட்சிக்காகவும் எடப்பாடி பழனிசாமிக்காக தான். ஆனா எங்களெல்லாம் விட்டுட்டு தனபாலை எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இப்ப அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனையா நிக்குது. வெளியில இருக்கிற பிரச்சனை கூட அவருக்கு வந்து சமாளிச்சிருவாரு, அந்த பிரச்சனை கூட அப்புறமேட்டு பார்த்துப்பாரு. ஆனா பூதாகரமா எழும்பி இருக்கிற கட்சிக்குள்ள எழும்பி இருக்கிற இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல. சோ அவசர அவசரமா என்ன பண்ணிருக்காரு, எம்எல்ஏக்கள் கூட்டத்தையும் என்ன பண்ணிருக்காரு, கூட்டியிருக்காரு. இன்னைக்கு அந்த எம்எல்ஏ மீட்டிங் நடக்குது, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. இதுல குறிப்பா ரெண்டு விஷயம் வந்து பேசப்படுது. ஒன்னு என்னன்னா, அதிருப்தியில இருக்கிற எம்எல்ஏக்கள், அதிருப்தியில இருக்கிற கட்சி நிர்வாகிகளை எல்லாரையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை டிஸ்கஷன் பண்றதுக்கு இருக்கிறார். இப்போ என்ன விஷயம்னா, ஓபிஎஸ் ஐயா இப்போ அதிமுகவுக்கு ஆதரவு தருவாரா தரமாட்டாரா அப்படின்னு புள்ளியில தான் இருக்கு. அதிமுகவுக்கு 66 எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில ரிஜிஸ்டர் இருக்கு. ஆனா இந்த 66 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சேர்த்து 4 பேர் அப்படின்னு சொல்லி தான் இருக்கு. ஆனா வெளியில வந்து என்ன பண்ணாங்க, கடந்த காலத்துல சட்டப்பேரவை தலைவர்கிட்ட என்ன சொன்னாங்க, ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஐயப்பன் இவங்க 4 பேரை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏவை கருதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர்லாம் கொடுத்தாங்க. இதன் அடிப்படையில தான் ஓபிஎஸ் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியிலிருந்து தூக்கி ஆர்பி உதயகுமார் கிட்ட கொடுத்தாங்க. இப்போ என்னடான்னா ஓபிஎஸ் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாதான் ரெண்டாவது எம்பியை நம்ம சூஸ் பண்ண முடியும். ஏன்னா பாஜக கூட்டணி தர்மத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதரிப்பாங்க, 4 எம்எல்ஏக்கள் வச்சு ஆதரிப்பாங்க. இப்போ ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிச்சாதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாவது ஒரு எம்பி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறார். சோ இப்ப எப்படியாவது ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணணும், பேச்சுவார்த்தை பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண வைக்கணும். ஏன்னா அவர் வந்து இப்ப பாஜகவை எதிர்க்கிற அளவுக்கு வந்துட்டதா செய்திகள் பரவுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து கடந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு, அமித்ஷா மேல எங்களுக்கு வருத்தம் தான் அப்படின்றத சொன்னாரு. அதே போல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பற்றி அவர் வாழ்த்தி பேசுறாரு. சோ இங்கேயே கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம். சோ அது இன்னும் அது வந்து இப்பவும் பாஜக மேல அவர் இன்னும் அன்பாதான் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு டவுட் தான் இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்ததுல இருந்து பாஜக ஓபிஎஸ் டிடிவி தினகரனையும் கண்டுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அங்க நிலவின் இருக்கு. சோ இதன் மத்தியில ஓபிஎஸ் அவர்கள் நம்மளுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்ற ஒரு பிரச்சனையும் டிஸ்கஷன் பண்றதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த எம்எல்ஏ மீட்டிங் கூட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிருப்தியில இருக்கிற எம்எல்ஏக்களை எப்படி நம்ம சமாதானப்படுத்துறது அப்படின்ற ஒரு பிரச்சனையில தான் எடப்பாடி பழனிசாமி திகைத்துன்னு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது போக கட்சிக்குள்ள எங்க எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு இல்ல அப்படின்றத வெளியில இருக்கிற பேசுறவங்களை விட உள்ள இருக்கிற எங்களுக்கு நல்லாவே தெரியுதுங்க. ஏங்க என்ன பண்ணிருக்கணும், பாஜக அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்றல, கண்டிப்பா சொல்றேங்க, பாஜக அதிமுக கூட்டணியால திமுகவை வீழ்த்தவே முடியாது அப்படின்றத வெளியில இருக்கிறவங்க யாருமே சொல்லல. அதிமுக இருக்கிற சீனியர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாஜக அதிமுக கூட்டணியில தேமுதிகவும் உள்ள வரணும், பாமகவும் உள்ள வரணும், இன்னும் பல கட்சிகள்லாம் உள்ள வரணும். உள்ள வந்தாதான் திமுகவை வீழ்த்துறதுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு பலன் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. இப்ப தேமுதிகவையும் அவங்க விட்டுட்டாங்க. தேமுதிக ராஜ்யசபா சீட்டு அடுத்த வருஷம் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தான் சொல்லிருக்கோம். ஆனா தேமுதிக அதை வந்து என்ன பண்றாங்க, மறுக்கிறாங்க. அடுத்த வருஷம் தான் நாங்க சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப தேமுதிக உள்ள இருக்குதா இல்லையா அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது. இதன் மத்தியில திமுக வந்து என்ன பண்ணாங்கன்னா, தலைவர் மறைந்த தலைவர் விஜயகாந்துக்கு அரசு மரியாதை செஞ்சாங்க. அது மாத்திரம் இல்லாம பொதுக்குழுல அவருக்கு இரங்கல் தீர்மானத்தை எடுத்தாங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து தேமுதிகவை அழைக்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சிருக்கு. இதன் மத்தியில தேமுதிகவும் அவங்களுக்கு வந்து பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சீனியர்கள் சொல்றாங்க. இது தவிர்த்துட்டு பாமகவை இந்த ராஜ்யசபா சீட்டை கொடுத்து பாமக என்ன பண்ணிருக்கலாம், உள்ள வலிச்சிருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஈகோவினால இவர் என்ன பண்ணிட்டாரு, பாமகவை இப்ப விட்டுட்டாரு. பாமக இப்ப திமுக கூட கூட்டணி போறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுது. என்னன்னா பாமகவை சமாளிக்கிறதுக்கு தான் வட மாவட்டத்திலிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற செய்யூர் தனபால வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவர் சூஸ் பண்ணியிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற கருத்து முன்வைக்கப்படுது. ஆனாலும் ஒரு கட்சிக்காக ஒரு ரூபாய் செலவு பண்ணாத தனபாலுக்கு எங்க கொடுக்கணும்? கட்சியில எவ்வளவு சீனியர்கள் இருக்காங்க, ஏன் கட்சிக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு இழந்தவங்க எத்தனையோ பேர் சீனியர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து இவருக்கு கண்ணு தெரியலையா? ஏன் ஜெயக்குமார் அண்ணன், கோகுல இந்திரா, செம்மலை போன்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு சீனியர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த சீட்டை கொடுத்து அவங்க ஹானர் பண்ணிருக்கலாமே. ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்க, தனபாலுக்கு வந்து இந்த வட மாவட்டத்துல இருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு தனபாலுக்கு கொடுத்திருக்காங்க. அவர் கட்சிக்காக ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணது இல்லைங்க. அவர் எதுக்குங்க வந்து இது மாதிரி வந்து சூஸ் பண்ணும்? இன்னும் கேட்டா செங்கல்பட்டு மாவட்டத்திலும் ஒட்டுமொத்த வட மாவட்டத்தில் இருக்கிற அதிமுக சீனியர்களே தனபாலை தேர்ந்தெடுத்ததுக்கு அவங்க வந்து என்ன பண்ணல, ஒத்து வரல அப்படின்றதா ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்றதா நிதர்சனமான உண்மையா இருக்கு. சோ இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு விழிப்பிதுங்கி நிக்கிறாரு அப்படின்ற ஒரு உண்மையான நிலவரம் தான் இருக்குது. இதன் மத்தியில எம்எல்ஏக்களை எப்படி சமாளிக்க போகிறார், யாருக்கு வந்து, ஏன்னா எம்எல்ஏக்கள் வந்து பல எம்எல்ஏக்கள் வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. ஒருவேளை 2013 விஜயகாந்துக்கு நடந்த மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் ஒரு சிலர் வாக்கு அளிக்கிறதுக்கு தயங்கலாம், ஒரு சிலர் இன்பதுரையை மட்டும் தேர்ந்தெடுக்கலாம், ஒரு சிலர் வந்து தனபால் வந்து தேர்ந்தெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். இந்த ஓட்டுகள் வந்து என்ன பண்ணலாம், வாக்களிக்காம இருக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு மேல ஆப்பு வைக்கிறதுக்கு அதிமுகக்குள்ளே நிறைய பேர் எழும்பிட்டாங்க. கட்சி நிர்வாகிகள், சீனியர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் வந்து நிறைய பேர் வந்து எழும்பிட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மையான நிலவரம் தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர்களை சமரசம் பண்றாரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்களை சமரசம் பண்றாரு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களை சமரசம் பண்றாரு. கட்சிக்குள்ள ஏகப்பட்ட சமரசம் பண்ணி தான் இவர் கட்சி பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து கூட்டணி கட்சியை வந்து என்ன பண்ணணும், பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கிறாரு. ஆக மொத்த மாநிலங்களவை உறுப்பினரா இன்பதுரையும் செய்யூர் தனபாலையும் தேர்ந்தெடுத்ததுல அதிமுக நிர்வாகிகளுக்கே பல அதிருப்திகள் இருக்கு. இந்த அதிருப்தியின் மத்தியில எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு பிரச்சனையும் கடந்து எப்படி வந்து 2026 தேர்தலை சந்திச்சு ஜெயிக்க போகிறார் அப்படின்ற ஒரு சவால் இருக்குல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.